அவு வரைக்கும் பார்த்தாச்சு. இன்றைக்கி காணாக்கான ஷார்ட்கட் பார்ப்போம். சரி, கதை சொல்கிறேன் கேட்டுக்கிறேங்க. கானா வந்து என்ன ஞாபகம் கல். ஓகேவா? அந்த கல்லில் வந்து ஒன்று இமயமலை, அடுத்து அரசன். ஓகேவா? இது ரெண்டும் தான். இது ரெண்டும் வச்சு தான் அந்த ஷார்ட்கட் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இமயமலைக்கு பார்ப்போம். ஓகே, இமயமலை எப்படி இருக்கும்? அந்த இமயமலை ஃபுல்லாகவே கல் கல்லாக தான் இருக்கும். அப்போ கல்லால் ஆனது தான் நமக்கு இமயமலை. ஓகே, இமயமலைனா அதுக்கு மேலே வந்து இந்த பூமி ஃபுல்லாகவே சூரிய ஒளிப்படுது. அதே மாதிரி இந்த இமயமலை மேலேயும் நமக்கு சூரிய ஒளி படும். அது மட்டும் இல்லாமல் காற்று, மேகம் இது எல்லாமே அந்த இமயமலையில் பட்டு பட்டு தான் போகும். ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த இமயமலை ஸோ மலைப்பகுதி தான். அப்போ இங்கே வந்து கண்டிப்பாக பறவை இருக்கும். அது என்ன பறவைனா மயில் பறவை. மயில் பறவை வந்து இமயமலையில் உயரமான அந்த மலையில் வந்து இருக்குது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து திரவியம் அது சொல்லுவாங்கள்ல, இது என்ன இவ்வளோ பெரிய திரவியமா, இதை போய் சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. ஸோ திரவியம் அப்படின்னா ஒரு முக்கியமானது. அப்போது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நீர் தான் வந்து திரவியம். அதே மாதிரி அந்த பறவைக்கும் அந்த நீர் தான் வந்து திரவியமாக இருக்கும். அதை தான் அது குடிக்கும். அதுக்கப்புறம் இமயமலையில் ஒரு வேளை திடீர்னு நல்லா வெயில் அதிகமாகிடுச்சுன்னா அங்கே சில டைம் என்ன பண்ணும், தீ பிடிச்சிரும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பகலில் சூரிய ஒளி வந்துச்சுன்னா சூரியன் வந்தால் நைட்டில் யார் வருவாங்க, நிலவு வருவாங்க. ஓகேவா? இதுதான் வந்து இமயமலையை வச்சு ஒரு இது பாதி முடிச்சிட்டோம். இப்போ ஒன்று என்ன வரும்னா அரசன். அரசனுக்கு எப்படி வச்சுக்கணும்னா, அரசன்கிட்ட வந்து என்ன இருக்கும், நிறைய செல்வங்கள் இருக்கும். செல்வம்னாலும் மணினாலும் ஒன்று. அப்போ அரசன்கிட்ட வந்து நிறைய செல்வங்கள் இருக்கும். அதனால ஒருத்தன் வந்து கல்லாலேயே அவனை வந்து அடிச்சுட்டு வந்து நம்ம கொன்றுவோம் அப்படின்னு நினைக்கிறான். ஓகேவா? அது யாருன்னா தோனிங்கிற ஒரு வில்லன். யாருன்னு தப்பாக நினச்சிக்கோன்னா சும்மா ஷார்ட்கட்டுக்காக. அப்போ தோனின்னா ஒரு ஆண் மகனா. அப்போ தோனிங்கிற ஆண் வில்லன். அவன் வந்து ஒரு வில்லன். யாருக்கு வில்லன்? அரசனுக்கு வில்லன். அவன் என்ன பண்ணுறான், அந்த பணத்துக்காக மனசே இல்லை அவனுக்கு, மனமே இல்லாமல் நல்ல கல் பார்த்தா சரியான சூப்பர் கல், நல்லா பொருத்தமாக தேர்ந்தெடுத்த கல் மாதிரி ஒரு கல்லை எடுத்து கரெக்டாக அந்த அரசனோட தலையிலே அடிச்சிட்டான். தலையில் அடித்தனால அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா உடல் நலம் பாதிக்கப்பட்டுருச்சு. உடல் நலம் பாதிக்கப்பட்டு லாஸ்ட்டில் எமன்ட்டையே போயிட்டார், பரலோகம் போயிட்டார். அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. கதை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி சொல்கிறேன், இல்லை கனெக்ட் பண்ணி அப்படியே சொல்கிறேன். ஓகே, கானா என்ன சொன்னேன்? கல். ஓகே, இமயமலை எதால் ஆனது? கல்லால் ஆனது. அந்த இமயமலையில் என்ன ஒளி படும்? சூரிய ஒளி. கதிரவன்னாலும் சூரியன்னாலும் ஒன்று. கதிரவனோட ஒளிப்படுது. ஏன் ஒளினா லைட்டு தான் இருக்குது, சூரியன் ஒளி. அப்போ ரெண்டையும் சேர்த்து படிச்சிடணும். இமயமலை மேலே சூரிய ஒளிப்படுது. அது மட்டும் இல்லாமல் மேகம் காற்றுலாம் அது மேலே படுதுன்னு சொன்னேன். மேகம், முகில் என்பதன் பொருள் என்னது? மேகம். அப்போ மேகம், காற்று இதெல்லாம் அந்த இமயமலை மேலே படுது. அங்கே என்ன பறவை இருக்குன்னு சொன்னேன்? மயிலுங்கிற பறவை இருக்குது. மயில் எங்க? மயில் எங்க? அந்த இருக்குது. ஓகே, மயிலுங்கிற பறவை இருக்குது. இமயமலையில் மயிலுங்கிற பறவை இருக்குது. அதுக்கு எது திரவியமாக இருக்குது அப்படின்னா நீர். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் நீர் தான் வந்து திரவியம். நீர் இல்லைன்னா வாழ முடியாதுல்ல. ஸோ திரவியமான நீரை வந்து அந்த மலையில் இருக்குது. அதை மயில் குடிச்சிட்டு அங்கே இருக்குது. ஓகேவா? சில நேரம் வந்து இமய எதாக இருந்தாலுமே ஒரு வேளை வெயில் காலத்தில் வந்து தீ கூட பிடிக்கலாம் மலைப்பகுதியிலலாம். அப்போ இமயமலையில் சில டைம் வந்து தீ கூட பிடிக்கும். ஓகேவா? இந்தா இருக்குது தீ, தீ பிடிச்சிரும். இவ்வளோ தான் வந்து நமக்கு இமயமலையில் உள்ளது. என்ன ஒன்று ஒன்று விட்டேன். பகலில் வந்து சூரியன் வந்துச்சுன்னா நைட்டு இமயமலையில் என்ன வரும்? நிலவு வரும். திங்கள் என்பதன் பொருள் நிலவு, மதி, சந்திரன் இதெல்லாம் சொல்லுவோமா? ஓகே, அப்போ நைட்டானால் நிலவு வரும், பகலில் சூரிய ஒளி வரும். இவ்வளோ தான் சூரிய இமயமலை சம்மந்தப்பட்டது. ஏன்னா இமயமலை வந்து கல், கானா வந்து உங்களுக்கு கல்லுன்னு ஞாபகம் வந்துடணும். கல்லுனாலே இமயமலை. அதுக்கப்புறம் அரசனை கல்லால் அடிக்கிறது. இமயமலை கேரக்டர் முடிஞ்சிச்சு. இப்போ அரசனுக்கு வருவோம். இந்த இருக்கிறப்பல அரசன். அரசனுக்கு வந்து யார் வில்லன்? தோனினா தோனி. ஓகேவா? தோனிங்கிற ஒரு ஆண் வில்லன். ஆண்மானா ஆண். ஓகேவா? ஆண் வில்லன். ஏன் சொல்கிறேன்னா வில்லவன், வில்லவன்னா வில்லன்னு வச்சுக்கிறோங்க. ஓகேவா? தோனி அரசனுக்கு வந்து தோனிங்கிற ஒரு ஆண் வில்லன் இருக்கிறான். ஏன் அவனுக்கு அரசனை பிடிக்கல அப்படின்னா அவர்கிட்ட வந்து நிறையா மணி செல்வங்கள் இருக்குது. இந்த பாருங்க, செல்வன், செல்வம்னாலும் மணினாலும் ஒன்று தான். அப்போ செல்வங்கிற மணி வந்து அரசன்ட்ட நிறையா இருக்குது. அதனால இவருக்கு வந்து பிடிக்கல. அதனால வந்து என்ன பண்ணுறாரு? நல்ல பொருத்தமான ஒரு கல்லை தேர்ந்தெடுக்கிறார். பொருத்து. அப்போ பொருத்தமான ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து கரெக்டாக எதால் கல்லை வச்சு எதில் அடிப்போம்? மண்டையில் தானே அடிப்போம். கரெக்டாக தலையில் அடிக்கிறார்ப்பா. அடித்த அடியில் அவருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டுருச்சு. உடல் இந்த இருக்குதா, உடல் நலம், உடல் நலம் பாதிக்கப்பட்டு யமன்கிட்ட போயிட்டாரு. நமன்னா யமன், காலன்னாலும் யமன், நமன்னாலும் யமன். ஸோ யமன்கிட்ட வந்து போயிட்டாரு. என்ன ஒன்றே ஒன்று இருக்குது, அது என்னென்னா வியங்கோல் விகுதி. நமக்கு கா இய, இயர் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து என்ன வரும்? வியங்கோள் வினைமுற்று விகுதி. அதனால அதுக்கு வந்து நான் தனியாக சேர்க்கலை, அதை தனியாகவே வச்சுட்டேன். ஓகே, வியங்கோள் வினைமுற்று விகுதி. ஓகே, புரியலைன்னா திருப்பி வந்து கேட்டுக்குங்க, நான் அடுத்தது போகிறேன். அடுத்து காவண்ணா. காவண்ணா வந்து நமக்கு கா என்பதன் பொருள் வந்து சோலைன்னு படிச்சிருப்போம். காசோலை, கா என்பதற்கு சோலைன்னு சொற்பொருளை படிச்சிருப்போம். ஸோ அதை அப்படியே சேர்த்து வச்சுக்கிறோங்க. காசோலை. சோலைனாலே அங்கே என்ன இருக்கும்? சோலைனாலே அங்கே பூக்கள் தான் நிறைந்திருக்கும். ஏன்னா இதில் பாருங்களே, பூந்தோட்டம், பூங்காவனம், பூ, 3 பூ வருதா? பூந்தோட்டம், பூங்காவனம், பூ. அப்போ காணா காசோலை. சோலையில் எங்கும் என்ன இருக்குதோ பூக்கள் தான் நிறைந்திருக்கும். பூந்தோட்டம், பூங்காவனம், பூ. சரி, அப்போ அந்த பூக்களெல்லாம் என்ன பண்ணுறோம்? பறிக்கிறோம். பறித்து துலாக்கோலை நிறுக்கிறோம். துலாக்கோல்னா தராசு தான். அப்போ அந்த துலாக்கோலை நிறுத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல அசையாமல் ஒரு இடத்துல வச்சிடும். ஏன் அசையாமல் அப்படின்னா அசைச்சொல். ஓகேவா? அசையாமல் ஒரு இடத்துல வச்சிரும். வச்சுட்டு அந்த பூவை வச்சு நம்ம வந்து காவடி செய்ய போகிறோம். காவடியில் வந்து பூக்கள் வச்சு அலங்கரிப்பாங்கல்ல, அப்போது காவடியில் வந்து பூக்களை வச்சு நிறையா நல்லா சூப்பராக செஞ்சு நல்லா அவ்வளோ அழகாக அதை வந்து ஜோடிச்சிட்டோம். ஜோடிச்சிட்டு நம்ம மகள் கலைங்கிற ஒரு பொண்ணு, அவங்க வந்து மகள். ஓகேவா? அந்த பொண்ணு தோளில் வந்து எடுத்து வைக்கிறாங்க அந்த காவடியை. அந்த காவடி வலிக்காமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, பக்கத்துலேயே வந்து 2-3 பேர் வந்து பாதுகாப்புக்காக அதை பிடிச்சிக்கிட்டே வருவாங்க. அந்த பொண்ணு எதுக்காக, ஏதாவது வேண்டுதலுக்காக தானே காவடி எடுப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு என்ன வேண்டிட்டு போகுதுன்னா, இது மாதிரி எங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் பாதுகாப்பாக இருக்கணும், எங்களை காக்கணும் அப்படின்னு வருந்தி வேண்டிட்டு போகிறாங்க. இதான் ஷார்ட்கட்டு, ஈஸியாக தான் இருக்கும். அப்போ நான் காணா உங்களுக்கு என்ன வந்துடும்னா சோலை, காசோலை. சோலைனாலே அங்கே நிறைய பூக்கள் இருக்கும், பூங்காவனம், பூ பூ. ஓகே, அதுக்கப்புறம் அந்த பூவெல்லாம் வந்து நம்ம பறித்து துலாக்கல்ல போட்டு நிறுக்கிறோம். நிறுத்து அசை சொன்னா அசையாமல் ஒரு இடத்துல கொண்டு போய் பத்திரமா வச்சிடணும். வச்சுட்டு அந்த பூக்களை வச்சு நிறைய பூவெல்லாம் எடுக்கிறோம். நிறைனா நிறைய நிறைய பூவை எடுத்து காவடி செய்கிறோம். காவடினாலும் காவடி தண்டு, காவடின்னு வந்துட்டாலே காவண்ணா இதுதான் வந்துடணும். காவடி செய்கிறோம். என்ன எவ்வளோ பூ வச்சு, நிறைய பூவை வச்சு செய்கிறோம்னா செய். ஓகேவா? காவடி செய்கிறோம். காவடி செஞ்சுட்டு மகள், கலைமகள்ங்கிற ஒரு பொண்ணு தோளில், தோற்சுமை தோளில் தூக்கி அந்த காவடியை வைக்கிறோம். அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து வழி தெரியாமல் இருக்கிறதுக்காக பாதுகாப்புக்கு 2 பேர் பக்கத்தில் போவாங்க. வலிக்காமல் இருக்க பாதுகாப்புக்கு 2 பேர் பிடிச்சிக்கிட்டே போவாங்க. அந்த பொண்ணு அப்போ என்ன வேண்டும், இது மாதிரி எங்களை நீங்கள் தான் காக்கணும், ஓகேவா, நீங்கள் தான் எங்களுக்கு வந்து காவலாக இருக்கணும். காவல்னாலும் காத்தல்னாலும் பாதுகாப்பு எல்லாமே ஒன்று தான். ஓகேவா? நீங்கள் தான் எங்களுக்கு வந்து காவலாக இருக்கணும், எங்களை பாதுகாக்கணுன்ட்டு ரொம்ப வருந்தி வேண்டிட்டு போகிறாங்க. இதுதான் காவனாக்கான ஷார்ட்கட்டு.
அடுத்து வந்து கீயண்ணா. கீயண்ணா அப்படின்னாலே கிளியெல்லாம் எப்படி கத்தும்? கீச் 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 கீச். ஓகேவா? கீச்சு கீச்சு கீச்சுன்னு குருவியெல்லாம் எப்போதுமே கிளியெல்லாம் அப்படியே கீச்சு கீச்சு கீ கீச்சுன்னு கத்திக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து தோனி, ஆல்ரெடி நம்ம தோனி பார்த்தோம்ல, தோனிங்கிற வில்ல வந்து கல்லால் அடிச்சிட்டான் கானாக்கு. ஸோ கீயண்ணாவுக்கும் இந்த தோனி வர்றாப்புல. தோனி வந்து ஒரு கடை வச்சுக்கிறாப்புல. அந்த கடையில் வந்து கிளி வாங்கி வளர்க்குறாரு. அப்போ அந்த கிளி வந்து இப்படி கீச்சு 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 கீச்சின்னு கத்திக்கிட்டே இருக்கும். கத்துச்சுன்னா அதுக்கு என்ன இருக்கும்? தொண்டையெல்லாம் வலிக்கும்ல. அதுக்கு அந்த தோனி என்ன சொல்கிறாரு? இங்கே பாரு, கத்துனா நீ தான் பாவம், உனக்கு தான் வலிக்கும், கத்தாமல் பேசாமல் இரு அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் ஷார்ட்கட்டு. இப்போ திருப்பி சொல்கிறேன். கீ என்னானா கீச்சு கீச்சுன்னு எது கத்தும்? கிளி தான் கத்தும். எங்கேருந்து கத்துது கிளினா தோனிங்கிற பையன். தடைனா கடை. ஆல்ரெடி இந்த தடை வந்து நம்ம படித்தோம். ஓகேவா? யாருக்கு படித்தோம்? ஔவையார் பாட்டி வந்து விழுந்துடாமல் இருக்கணும் அப்படின்ட்டு கடையிலேருந்து கூப்பிடுவாங்க. ஓகேவா? அப்போ அவ்வுக்கு படித்தோம். அப்போ கீச்சு கீச்சுன்னு கிளி குரல் கேட்குது. எங்கேருந்து அப்படின்னா தோனி கடையில் வளர்க்குற கிளி வந்து கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்துது. அப்போ அவர் என்ன சொல்கிறான்னு, இங்கே பாரு, நீ கத்தாத, நீ தான் பாவம், உனக்கு தான் தொண்டை வலிக்கும், நீ கத்துனா நீ தான், நிந்தைனா நீந்தான், நிந்தை நீந்தா. கொஞ்சம் லேசாக ஒட்டி வருதா, அதனால் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? நீந்தான் பாவம், பாவ பூமினா பாவம், அதனால் கத்தாமல் இரு அப்படின்னு நம்ம தோனி சொல்கிறாப்புல. அடுத்து கூ. கூனாலே என்னன்னா, கூனாலே குற்றம், அவ்வளோதான். கூனாலே குற்றம். இதுக்கு என்ன கதை அப்படின்னா, கதைலாம் இல்லை, சும்மா நம்ம ஜென்ரலாக உள்ளதான். இப்போ வந்து யாராவது ஒருத்தர் வந்து சின்ன குற்றம் பண்ணிட்டாங்க, ஓகேவா? தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சிறு குற்றம் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து உங்கள்கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க. சரி தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவர் வந்து தவறு உணர்ந்து வர்றாரு அப்படின்ட்டு நம்மளும் மன்னிச்சிடணும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ எல்லாருமே இந்த பூமியில் பிறந்த நம்ம எல்லாரும் சில பேர் வந்து நிறத்தை வச்சு கிண்டல் பண்ணுவாங்க. நீ என்ன நிறமே உனக்கு இல்லை, இப்படி இருக்கிற அப்படின்ட்டு நம்மளை யாராவது இகழ்ந்தா அவங்கள வந்து நம்ம லைஃப்பை விட்டுவே நீக்கிடணும். ஓகேவா? இதான் ஷார்ட்கட்டு. இப்போ திருப்பி கனெக்ட் பண்ணுறேன். கூன்னா என்ன சொன்னேன்? குற்றம். அப்போ சிறுமைனா சிறு சிறு குற்றம் பண்ணவங்க அவங்க தப்பை உணர்ந்து நம்மகிட்ட சாரி கேட்குறாங்க. சாரியை, ஓகேவா? சாரி கேட்குறாங்க. அப்படி சாரி கேட்கும்போது நம்ம அவங்கள மன்னிக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு சில பேர் வந்து இந்த பூமியில் பிறந்த சில பேர் வந்து நிறம் வந்து உனக்கு இல்லை, இன்மைனா இல்லை, நிறம் வந்து உனக்கு கம்மி, இன்மை வந்து நிறமின்மையாக இருக்கிற நீ வந்து அப்படின்னு நம்மளை யாராவது இகழ்ச்சியாக சொன்னானா அவங்கள நம்ம லைஃப்பை விட்டு நீக்கிடணும். ஓகேவா? இதுதான் ஷார்ட்கட்டு. கூனாலே குற்றம் வந்துடணும். சில பேர் குற்றம் பண்ணுவாங்க, சில பேர் வந்து கேலி பண்ணுறதே வந்து நமக்கு ஒரு குற்றமாக தான், சரியா? அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த உருபுக்கு நான் ஏன் சொல்லலைன்னா, கூங்கிறது நமக்கு வந்து ஐயால் கோ நான்காம் வேற்றுமை உருபுக்கு வரும். ஸோ வேற்றுமை உருபுனால அதுக்கு நான் சொல்லலை. அடுத்து கூவனா. கூவனாக்கு என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா, கூவனானா கூடை. ஓகேவா? கூவனானா கூடை. நமக்கு சின்ன கிளாஸ்லேயே வந்து கூக்கு வந்து பூமி படிச்சுட்டோம், அதனால் அது பிரச்சனை இல்லை. இதுக்கு இப்போ என்ன வருதுன்னா, கூடைனா கூடைப்பா. அந்த கூடை வந்து ரொம்ப அழுக்காயிடுச்சு. அந்த கூடை, அந்த அழுக்கான கூடையில் திடீர்னு பார்த்தா ஏதோ கூவுற ஓசை கேட்குது. என்னடா ஏதோ கூவுற ஓசை கேட்குதே, என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த சவுண்டு பார்க்கும்போது இந்த பிசாசு பேயெல்லாம் கத்தும் பார்த்தீங்களா, அப்படி இந்த பிசாசு குரல் மாதிரி கேட்குது. என்னடா இது பிசாசு மாதிரி இருக்குதே, என்னவா இருக்கும் அப்படின்ட்டு போய் அதுக்குள்ளே எடுத்து பார்த்தா அதுக்கெல்லாம் ஆந்தை இருக்குது. அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. இப்போ சொல்கிறேன் திருப்பி. கூனா என்ன சொன்னேன்? கூடை. அந்த கூடை எப்படி இருக்குது? அழுக்காக இருக்குது. ஓகேவா? அழுக்காக்குற அந்த கூடைக்குள்ள இருந்து கூவுற ஓசை கேட்குது. கூவுதல்னா கூவுற, ஓசை குறிப்புனா ஓசை எடுத்துக்கிறோங்க. கூவுற ஓசை கேட்குது. அந்த ஓசை எப்படி இருக்குன்னா ஏதோ பிசாசு, ஓகேவா, ஏதோ பிசாசோட குரல் மாதிரி இருக்குது. பிசாசோட கூக்குரல்னா குரல், பிசாசோட குரல் மாதிரி இருக்குது. அப்போ வந்து என்னடா அப்படி இருக்குது அப்படின்ட்டு போய் அதை எடுத்து பார்த்தா அதில் வந்து கூகைனா கோட்டான் அல்லது கூகை சொல்லுவாங்க, அதாவது ஆந்தை சொல்லுவாங்க. அந்த குரல் கூட வரும்ல, பகல் வெல்லும் கூகையை காக்கை. பகலில் வந்து காக்கை வந்து அந்த கூகையை வந்து அந்த ஆந்தையை வந்து வென்றோம். ஆனால் நைட்டில் வந்து அதோட வெல்ல முடியாது. ஸோ அது மாதிரி ஒரு குரல் கூட வரும். ஸோ நம்ம கூகைனா இங்கே ஆந்தைன்னே வச்சுக்கிறோங்க. ஓகேவா? அப்போ அந்த பார்த்தா அதுக்குள்ள வந்து ஆந்தை இருக்குது, அதான் அப்படி சவுண்டு போட்டிருக்குது. அவ்வளோதான். ஓகே, அடுத்து வந்து கை. இன்றைக்கி இந்த கையோட முடிச்சுக்கிறோம். அப்புறம் நாளைக்கு அடுத்தது ஷார்ட்கட் போட்டுட்டு போடுறேன். ஓகே, கைனா வந்து நமக்கு கை தான், நம்ம கையே வச்சுக்கிருவோம். இதில் வந்து நிறைய இது ஈஸியாக தான் இருக்குது. இதில் வந்து கைனா ஒழுக்கம், கைனா செய்கை செயல். கை என்பதற்கு செயல்னு வரும், ஒழுக்கம். இது ரெண்டுமே ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்டுட்டாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், நான் அந்த மார்க் பண்ணிக்கிறேன்ல, இதை மட்டும் பாருங்கள். ஒப்பனைனா என்னது? அழகுபடுத்துறது. நம்ம வந்து எதால் மேக்கப் போடுவோம்? கையை வச்சு தானே நம்ம மேக்கப் போடுவோம். அதே மாதிரி காம்பு. இப்போ காம்புனா வந்து இப்போ பால் மடி இருக்குல்ல, அந்த காம்பை வந்து நம்ம பால் கறக்கும்போது எதை யூஸ் பண்ணி வந்து பால் கறப்போம்? கையை யூஸ் பண்ணி தான் பால் கறப்போம். அது காம்பில் வந்துடும். விசிறி காம்புனா விசிறியை வச்சுக்கிறோங்க. நம்ம விசிறி மட்டும் வீசுகிறோம் ஃபேன் இல்லாட்டி. அப்போ அது எதால் வீசுவோம்? கையால் தான் வீசுவோம். அடுத்து கை மரம். நம்ம மரத்தை போய் எதால் தொடுவோம்? நம்ம கையால் தான் போய் தொடுவோம்.
செய்கையிலையும் கை வந்து வந்துடுச்சு. பிடிப்பு, நம்ம எதையாவது போயிட்டு ஏதாவது நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா நம்ம எதால் பிடிப்போம்? கை காலாலையா போய் பிடிப்போம்? இல்லை இல்லை, கையால் தானே பிடிப்போம். ஸோ பிடிப்புனாலும் கை தான் வரும். அதுக்கப்புறம் கரம் என்பதன் பொருள்னே சிரம்னா தலைக்கு போயிடும், கரம்னா கை, பிரச்சனை இல்லை. கைத்தலம், இதிலே கை வந்துடுச்சு, கை தான் வரும். கைத்தொழில், கைத்தொழிலுங்கிறது நம்ம கையால் செய்கிற தொழில்கள் தான். ஸோ கை வந்துடும். கைப்பிடி, பிடிப்புனாலும் கைப்பிடி ரெண்டுமே வந்து நமக்கு கையை தான் யூஸ் பண்ணுவோம். ஓகே, அதுக்கப்புறம் உலகு திங்கள். இப்போ இந்த காலத்தில் வந்து நம்ம உலகமே என்ன சொல்லுவாங்க, உலகமே உள்ளங்கையில் உள்ளது. ஓகேவா? ஏன் நம்ம ஃபோன்லேயே எல்லாமே பார்க்குறோம் அப்படி தானே? அதனால வந்து உலகமே உள்ளங்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உலகுங்கிறது நம்ம உள்ளங்கை, உள்ளங்கை வருதா, கை வருதா? ஸோ உலகு, கைக்கு வந்து உலகு வரும். அதுக்கப்புறம் திங்கள்னா நிலவு. இந்த சினிமாலாம் பார்ப்போம், அப்படியே நிலவில் பிடிச்சி அப்படியே கையில் பிடிச்சி கொடுப்பாங்க, ஹீரோ ஹீரோயினுக்கெலாம் கொடுப்பாங்கல்ல, அப்படியே நிலவை பிடிச்சி கையில் கொடுப்பாங்க. ஓகே, ஆனால் திங்கள் நிலவு வந்து கைக்கு வரும். மிச்சம் உள்ளதுக்கு இப்போ ஷார்ட்கட் சொல்கிறேன். இதுக்கு வந்து என்னென்னா ரெண்டு இதுப்பா. இப்போ கை சின்னம் இருக்குல்ல, நம்ம அரசியலில் போனோம்னா கை சின்னம் இருக்கும், அது ஒன்று. அதுக்கப்புறம் அஞ்சலிங்கிற ஒரு பொண்ணு, இந்த கைனா வந்து நமக்கு அஞ்சலிங்கிற ஒரு பொண்ணு ஞாபகம் வரணும். அடுத்து கை சின்னம், இது ரெண்டு கேரக்டர் தான். இப்போ வந்து இப்போ ஓட்டு போட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கை சின்னத்துக்கெலாம் போடக்கூடாது, எங்கள் சின்னத்துக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சின்னம் என்னென்னா செங்கல் கட்சி. ஓகேவா? பேர் வந்து செங்கல் கட்சி. இப்படி ஒரு கட்சி ஆமாம் இருக்குது. அப்போ செங்கல் கட்சிக்கு வந்து ஓட்டு போடுங்க, நல்லா ஒழுங்காக வர்றீங்க, வரிசையில் நிற்கிறீங்க, கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க. அப்படி நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா நாங்கள் எங்கள் படையாளுகளை வச்சு உங்களுக்கு வந்து நல்லா ஆற்றலுடன் செயல்படுவோம், நல்லா முறையாக செயல்படுவோம், உங்களுக்கு முறையாக எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? யார்? செங்கல் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. இது மாதிரி இங்கே பாருங்கப்பா, கை சின்னதுக்கெலாம் நீங்கள் ஓட்டு போடாதீங்க, ஒழுங்காக நல்லா வர்றீங்க, வரிசையில் நிற்கிறீங்க, எங்கள் செங்கல் கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க. அப்படி போட்டுட்டிங்கன்னா படையாள்கள்லாம் நல்லா எங்களோட படை ஆள்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆற்றலுடன் செயல்படுவாங்க, முறையாக செயல்படுவோம், நாங்கள் நேர்மையாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஒரு கேரக்டர். இப்போ அதுக்கு நான் சொல்கிறேன். கை சின்னத்துக்கு ஓட்டு போடாமல் எதுக்கு ஓட்டு போட சொல்கிறாங்க? செங்கல் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. ஓட்டு போட வர்றப்ப ஒழுக்கம், நல்லா ஒழுங்காக வாங்க, வரிசையில் நின்று தான் நம்ம ஓட்டு போடுவோம். ஒழுங்காக வந்து வரிசையில் நின்று நம்ம கட்சிக்கு ஓட்டு போடுங்க. அப்படி நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா படையுறுப்புனா படை, எங்கள் படை ஆள்கள், ஆட்கள் சொல்லுவாங்கள்ல, ஸோ ஆள், எங்கள் படை ஆள்கள் எல்லாம் உங்களுக்கு ஆற்றலுடன் செயல்படுவாங்க. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் முறையாக செஞ்சு கொடுப்போம். முறைனா முறை, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாம் முறையாக செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. இதான் வந்து ஒரு இதுக்குள்ளது. ஓகேவா? அதே அடுத்து வந்து என்ன சொன்னேன், அஞ்சலி சொன்னேன். ஓகேவா? அஞ்சலிங்கிற ஒரு பொண்ணு இருக்கிறாப்பா. அந்த அஞ்சலிங்கிற பொண்ணு வந்து வழக்கமாக ஒரு இடத்துக்கு போவாள். வழக்கமாக ஒரு இடத்துக்கு போவாள். அதுவும் வந்து எந்த டைமில் போவான்னா சாயங்காலமாக தான் போவாள். அப்போ அங்கே போயிட்டு என்ன பண்ணுவாள் அப்படின்னா விறகு ஒடிப்பாள். விறகு ஒடிச்சிட்டு அந்த விறகு ஒடிக்கிறதுக்கு வந்து தன்னோட வலிமையெல்லாம், அதுவும் எல்லா வலிமையும் இல்லை, ஃபுல் எஃபோர்ட் இல்லை, தன்னோட பகுதி வலிமையை மட்டும் அந்த விறகு ஒடிக்கிறதுக்கு வந்து செயல்படுத்துவாள். விறகு ஒடிக்கும் போது நம்ம இந்த விறகுலலாம் பார்த்தா அதில் வண்டுலாம் இருக்கும் சில டைம், சரியா? மழைக்காலம்னா அதில் வந்து அட்டைப்பூச்சிலாம் இருக்கும், ஓகேவா? அப்போ அதெல்லாம் வந்து தட்டி விட்டுட்டு அவள் பாட்டுக்கு வந்துடுவாள். அப்போ வர்ற வழியில் வந்து அந்த அஞ்சலிங்கிறதுக்கு ஒரு தங்கை இருக்கிறா, தங்கச்சி இருக்கிறா. அந்த தங்கைக்கு வந்து சோறு ஊட்டி விட ஒரு தட்டு வாங்குறா. அந்த தட்டு எப்படி இருக்கும்னா ஒரு சதுர வடிவத்தில் இருக்கும், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அந்த தங்கைக்கு விளையாட சங்கு எடுத்துகிட்டு வர்றா, ஓகேவா? இதெல்லாம் கொண்டாந்து வீட்டில் வைக்கிறதுக்குள்ளேயும் அவள் ஒரு ரணம் ஆயிடுவாள். இதான் கதை. கல்லுக்கு காணாக்கு வந்து நான் அரசன் இமயமலை ரெண்டு சொன்னேன். அதே மாதிரி வந்து கைக்கு வந்து ஒன்று அரசியல் கட்சி வந்துடணும், அதுக்கப்புறம் அஞ்சலி பாப்பா வந்துடணும். இப்போ திருப்பி சொல்கிறேன், அஞ்சலிக்கு சொல்கிறேன். ஓகே, அஞ்சலிங்கிற ஒரு பொண்ணு இருக்கிறா. அவள் வந்து வழக்கமாக வந்து ஒரு இடத்துக்கு போவாள். இடம்னா இந்த இருக்குது. அஞ்சலிங்கிற பொண்ணு வழக்கமாக ஒரு இடத்துக்கு போவாள். எப்போ போவான்னா சயம்னா சாயம், சாயங்காலம், சரியா? அப்படி வச்சுக்கிறோங்க. சயம்னா சாயம், சாயங்காலமாக போவாள். போயிட்டு என்ன பண்ணுவான்னா விறகு ஒடிப்பாள், ஓகேவா? அந்த விறகு ஒடிக்கும் போது அவர் வந்து ஃபுல் எஃபோர்ட் பண்ண மாட்டா, தன்னோட பகுதி வலிமையை, ஓகேவா? பகுதி வன்மை என்பதன் பொருள் வந்து வலிமை. இதுவே 2 சுழி இன்னு வந்துச்சு, 3 சுழி இன்னு வந்துச்சுன்னா அது கொடை ஈதலுக்கு போயிடும். ஸோ இங்கே 2 சுழி இன்னுக்கு வந்து வன்மைனா வலிமையை குறிக்கும், ஓகேவா? அப்போ தன்னோட பகுதி வலிமையெல்லாம் யூஸ் பண்ணி அவள் அந்த விறகை ஒடிப்பா. அதில் வந்து என்ன இருக்குன்னு சொன்னேன், அட்டைப்பூச்சி வண்டுலாம் இருக்கும். ஏன் அட்டைப்பூச்சின்னா மரவட்டை அட்டை பாதி எடுத்துக்கிறோங்க, ஓகேவா? அந்த அட்டைப்பூச்சிலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் என்ன இருக்குது, வண்டு கூட இருக்குது. அந்த வண்டெல்லாம் தட்டி விட்டுட்டு விறகெல்லாம் எடுத்து கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றப்ப தங்கைக்கு வந்து இந்த இருக்கிற தங்கைக்கு வந்து ஊட்டி விடுறதுக்காக, ஊட்டு, ஓகேவா? ஊட்டி விடுறதுக்காக சதுர வடிவமான தட்டு வாங்குறா. சதுரம்னா சதுர வடிவமான தட்டு வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விளையாடுறதுக்காக சங்கு எடுத்துகிட்டு வர்றான். இதெல்லாம் கொண்டாந்து வீட்டில் வைக்கிறதுக்குலையும் அவள் ஒரு ரணம் ஆயிடுவா. அதாவது நான் ஒரு வழி ஆயிட்டேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அதான் ஒரு ரணம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அது ஏன் ரணம்னா கிரணம். ஸோ கிரணம்னா ரணம். அவ்வளோதான் ஷார்ட்கட்டு. மீதி உள்ளதை அடுத்ததில் பார்ப்போம். Thanks.